தோழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம பார்த்திருக்கிற பாடப்பகுதி அப்துல் ரகுமான் எழுதிய, கவிக்கோ அப்துல் ரகுமான் எழுதிய அறிஞர் அண்ணா அப்படிங்கிற தலைப்பிலான ஒரு கவிதையை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். கவிதை ரொம்ப எளிமையான கவிதை தான். அப்துல் ரகுமான் உங்களுக்கு தெரியும், கவிக்கோன் பட்டம் பெற்றவர். அவர் மதுரையில் பிறந்தார். இங்கே வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் வேலை பார்த்தாரு, தமிழ் பேராசிரியர் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச செய்திகள். அதனால இப்போ நேரடியாக நம்ம கவிதைக்குள்ள தலைப்பெல்லாம் நான் கொடுக்கறது. அதுல கவி இந்த கவிதை சொல்றது அறிஞர் அண்ணா வாழும்போது எப்படி வாழ்ந்தாரு, இறந்ததுக்கு அப்புறம் மக்கள் மனசுல என்னவா இருக்கிறார், சரியா? அவர் ஒரு சிந்தனையாளர். அறிஞர் அண்ணா ரொம்ப முக்கியமானவர். இதை சொல்லி தொடங்கணும்னு நினைக்கிறேன். பெரியார் ஒரு சிந்தனை சமூகத்தை கட்டி எழுப்ப வேண்டும், அறிவார்ந்த சமூகத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று ஆஹ் அயராது பாடுபட்டார். அவரோடு பலரும் பாடுபட்டனர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க செய்தி. ஆனால் அதை அறி அறிஞர் அண்ணா தமிழ் சிந்தனையை தமிழ் அரசியலில் பயன்படுத்தியவர், தமிழ் அரசியலை உருவாக்கியவர் அப்படின்னா அறிஞர் அண்ணா. நீங்க அறி அரசியல் ஒட்டுமொத்தமா இந்திய அரசியலே வேறு ஒன்றாக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டின் அரசியல் தனித்துவமாக இருப்பதற்கு அறிஞர் அண்ணா ஒரு காரணம். அவர் பெரியார் வழியில் வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்க இன்னும் ஒரு செய்தி. பெரியாருடைய சிந்தனையை நடைமுறைப்படுத்தி காட்டியதில், அரசியலில் செயல்படுத்தி காட்டியவரில் அறிஞர் அண்ணா தனித்தடம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். அறிஞர் அண்ணாவுடைய செயல்பாடுகள், அவர் பெரிய ஆளுமை, புரட்சிகரமான பேச்சாளர், சரிங்களா? தமிழிலும் ஆங்கிலத்திலும் சரளமாக பேசக்கூடியவர், சிந்தனையாளர், அதுவும் தமிழ் அரசியலை கட்டி எழுப்பியவர் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிடத்தக்க செய்தி. அதனை கடந்து இப்ப அறி அந்த அறிஞர் அண்ணாவை அப்துல் ரகுமான் தன்னுடைய கவிதை குரலால் என்னவாறு காட்சிப்படுத்துகிறார் அப்படிங்கிறது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டாபிக் உங்களுக்கு உறவு நிலையில் அண்ணான்னு கொடுத்துருக்கிறேன். அதுல வரக்கூடிய வரிகளை படிச்சு காட்டுறேன். அண்ணா, அழுகின்ற போதும் மேகம் போல் அழுதவன் நீ, விழுகின்ற போதும் விதையைப் போல விழுந்தவன் நீ, அண்ணா உன் பெயரிலேயே நீ உறைவு கொண்டு வந்தாய். மூணு பாயிண்ட். அழும்போல் அழுவது, ஒரு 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 அழுவது அப்படின்னா பிறரது துன்பத்தை பகிர்ந்து கொள்வது என்பது இங்கு பொருள். நாம் மற்ற இந்த திருக்குறள் ஒன்று இருக்கு, பிறரது துன்பம் தன்னோய் போல் போற்றாக்கடை அப்படின்னு ஒன்று இருக்கு. முழு திருக்குறள் எனக்கு ஞாபகம் வரல. அதாவது பிறரது துன்பத்தை அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிவின் பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை, இப்படி ஒரு திருக்குறள் இருக்கு, ஞாபகம் வந்துருச்சு. அதாவது அறிவுனா என்னன்னா மற்றவர்களுடைய துன்பத்தை தன் துன்பமாக கருதுவதுதான் அறிவு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப முக்கியம். அப்ப பிறருடைய துன்பத்தை தன் துன்பமாக கருதுவது என்பது அறிவில் ஒரு குறி ஒரு முக்கியமான ஒன்று, முக்கியமான ஒரு அறிவு செயல்பாடு அப்படிங்கிறது அண்ணா உணர்ந்திருக்கார். அண்ணா பிறருடைய துன்பத்தை தன் துன்பம் போல கருதுவார். அதுவும் எப்படி? அழும்போல் மேகம் போல் அழுதவன் நீ. மேகம் போல் அழுவன்னா அது கவிதைக்குரிய உவமைப்பொருள். மேகம் போல்னா என்னது? மேகம் எப்படி மழையை பொழியுதோ அது போல மற்றவர்களை கடுமையா ரொம்ப உண்மையாகவும் தீவிரமாகவும் அழுவ அழுதுவ அழுதவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அழுதல்னா இங்க அழுதல்னு எடுத்துக்கூடாது, பிறரது துன்பத்தை தன் துன்பமாக கருதியவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து விதையை போல விழுதல் அப்படின்னா, ஏன்னா விழுகிறது கீழே விழுந்து எழுந்திருக்கிறது இல்லை, நான் விழுந்தாவே அது அர்த்தமுடையதா இருக்கும். ஏன்னா விதை ஒன்று மண்ணில் விழுந்தால் அது மரமாக மாறும், அது பல விதைகளை கொடுக்கும். சரியா? அப்போ ஒரு விதையிலிருந்து பல விதைகள் உருவாகும். அப்ப அப்படியாப்பட்டதுதான் விதை. விதையின் பண்பு என்னென்றால் அது மண்ணோ மண்ணில் விழுந்து விட்டாலே அது பல விதைகளை உருவாக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதுங்கிறது தான் அந்த விதையினுடைய தன்மை. அப்ப அது போல நீ விழுந்தாவே விதையாதான் விழுகும். அப்ப பலவிதமான மனிதர்களை, ஆற்றல்களை, சிந்தனை மனிதர்களை உருவாக்கக்கூடியதுதான் உன்னுடைய விதை. இப்ப அறிஞர் அண்ணா ஒவ்வொரு டைமும் விழுந்தாலும் விதை போல் விழுந்தவர் அப்படின்னு அதான் சொல்றாங்க. அப்ப மற்றவர்கள் துன்பத்தை தன் துன்பமாக கருதியவர், அதுக்கு மேகம் போல் அழுதவன்னு சொல்றாங்க. விழுந்த ஒரு ஒரு சின்னதா தடுமாறி கீழே விழுகிறதுனா கீழே விழுகிறது மட்டும் இல்லை, ஒரு அறிவுல சறுக்கிறது, ஒரு பேச்சுல ஒரு தடுமாற்றம் ஏற்படுவது கூட நம்ம விழுதல் அப்படின்னு வீழ்ந்து விடுதல்னு எடுத்துக்கலாம். அப்ப அந்த வீழ்ந்து விடுதல் என்பது அவர் தப்பி தடுமாறி எங்கேயாவது விழுந்தா கூட அது அர்த்தமுடைய விதைகளின் விழுதலாக தான் இருக்கும், ஒரு விதையா தான் இருக்கும். எந்த விழுதலும் வந்து தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்வதாகவோ தன்னுடைய தடுமாற்றமாகவோ அது இருக்காது. அது கீழே விழுந்தா கூட அது விதையா தான் விழுவாரு, மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடிய விதையா தான் விழுவாரு, பல வகை விதைகளை உருவாக்கக்கூடிய விதையா தான் விழுவாரு அப்படின்னு தான் அதனுடைய அர்த்தம். பெயரிலேயே உறவு கொண்டிருக்கிற மூணாவது விஷயம் என்னது? அறிஞர் அண்ணா பேர்லே அண்ணா. அப்ப இவர் மூன்று வகையில் இந்த மக்களோடு உறவு கொண்டிருந்தார் தன் அரசியல் செயல்பாட்டில். ஒன்று, ப பிறரது துன்பத்தை தன் துன்பமாக கருதியா கருதினார். அவர் விழுந்தால் கூட விதையை மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய பழம் என்ற வகையிலோ விதை என்ற வகையிலோ மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய விதையாகத்தான் விழுந்தார். பல வகை பழங்களை தரக்கூடிய விதையாகத்தான் விழுந்தார். விதையிலிருந்து பல வகை பழங்கள் கிடைக்கும். அந்த பழங்கள் ஆஹ் உணவாக மாறும். யாருக்கு? பொதுமக்களுக்கு உணவாக மாறும். அந்த உணவாக மாறி மீண்டும் அது விதையாக மாறும். இப்படி ஒரு விதையாகத்தான் அவர் விழுந்தார். மூன்றாவது, பெயரிலேயே உறவை வைத்திருந்தார். அப்ப பிறகு துன்பம் தன் துன்பமாக கருதுதல், இரண்டாவது விதையாக விழுந்து மற்றவர்களுக்கு பழமாக உணவாக மாறுதல் அல்லது சிந்தனையாக மாறுதல், மூன்றாவது பெயரிலேயே உறவை வைத்திருத்தல் அப்படிங்கிற மூன்று வகையில உறவை கொண்டிருந்தார் அப்படிங்கிற விஷயம்.
அப்ப அடுத்து பெரியாரும் அண்ணாவுங்கிற டாபிக் நாம உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. டைம் விஷயம் என்னன்னா, பெரியாரோ காட்டுத்தீ, நீயும் அந்த தீயிலே ஏற்றிய ஒரு திருவிளக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிள். பெரியார் ஒரு காட்டுத்தீ அப்படின்னா காட்டுத்தீ யாருக்கும் அடங்காது, காட்டுத்தீ யாருக்கும் அடங்காது, அது பறந்து விரிந்தது. சரிங்களா? சுதந்திரமாக செயல்படக்கூடியது. அதுபோல பெரியார் ஒரு சுதந்திர மனிதன் அப்படிங்கிற அந்த காட்டுத்தீயில் ஏற்றப்பட்ட திருவிளக்கு, அந்த சுதந்திர தீயில் ஏற்றப்பட்ட ஒரு திருவிளக்கு அப்படின்னா அந்த திருவிளக்கு சுதந்திரமான வெளிச்சத்தை கொடுக்கும். அப்ப பெரியார் ஒரு சுதந்திரம் என்றால், சுதந்திர சிந்தனையாளர் என்றால், அண்ணா அந்த சிந்தனையில் ஏற்றப்பட்ட ஒரு விளக்கு. அண்ணா என்ன செய்யறாருன்னா அந்த விளக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். அதுபோல பெரியாரின் சிந்தனையை வீடுதோறும் சென்று பரப்பியவர் அறிஞர் அண்ணா அப்படின்னு இதை புரிஞ்சுக்கணும். பெரியார் ஒரு சுதந்திரமான காட்டுத்தீ போன்ற ஒரு சிந்தனையாளர், சரியா? சுதந்திரமான சிந்தனையாளர், யாருக்கும் கட்டுப்படாதவர். காட்டுத்தீ எப்படி கட்டுப்படாதோ அதுபோல கட்டுப்படாத சிந்தனையாளர். அந்த சிந்தனையில் ஏற்றப்பட்ட திருவிளக்கு தான் அந்த காட்டுத்தீயில் ஏற்றப்பட்ட திருவிளக்கு. அதுபோல் பெரியார் என்னும் சிந்தனையில் உருவானவர் அறிஞர் அண்ணா. இந்த எப்படி விளக்கு வெளிச்சத்தை கொடுக்குமோ, வீடுதோறும் விளக்கு வெளிச்சத்தை தருமோ, அறிஞர் அண்ணா பெரியாரின் சிந்தனைகளை தன் அரசியல் ஆயுதமாக கையாண்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரைட். அடுத்து தலைவர் நிலையில் அண்ணான்னு சொல்றோம். தலைவர் நிலையில் அண்ணான்னா வெறும் தலைகளை எண்ணிய தலைவர்களிடையே இதயங்களை எண்ணியவன் நீ. எத்தனை பேர் நம்ம கூட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க எண்ணி சொல்லு அப்படின்னு பாக்குறது இல்லாம இதயங்களை எண்ணியவன் நீ. எத்தனை பேர் உண்மையா இயக்கத்துக்கு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இதயங்களை உயிர்ப்போடு அந்த மனிதரை மனிதராக பார்க்கிறோம், கட்சிக்கான கணக்கா பார்க்கல அப்படின்னு அதுல சொல்றாங்க. உன் எழுதுகோள் தலைகுனியும் போதெல்லாம் தமிழ் தலை நிமிர்ந்தது தொண்டை புரிவதற்கே. எழுதுகோள் தலை குனிஞ்சு எழு எழுதுகோள் குனிஞ்சுதான் எழுத முடியும். அப்படி குனிஞ்சு எழுதுற அந்த எழுத்து என்ன ஆகுதுன்னா தொண்டர்கள் தலை நிமிர்வதற்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தொண்டர்களை தலை நிமிர்த்தக்கூடிய தலைவனாக இருந்தார், தொண்டர்களை தலைவனாக்கக்கூடிய தலைவனாக இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தோன்றியவன் என்பதற்கோ தொண்டை நாடு உன்னுடைய தொட்டில் நாடு ஆக்கி வந்தாய். தோன்றிய நாடு இது தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டுல தான் அண்ணா தோன்றினார், தொண்டை நாட்டுல தான் காஞ்சிபுரத்துல அண்ணா தோன்றினார். அதை தொட்டில் நாடு ஆக்கி வந்தாய் என்பது நகர நாகரிகம் கொண்ட நாடாக மாற்றினாய், தமிழ் நாகரிகம் கொண்ட நாடாக மாற்றினாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப தலைவராக ஒரு தலைவர் எப்படி இன்னைக்கு இருக்கிற தலைவரை நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க, நான் சொல்ல விரும்பல. அவர் என்ன பண்ணாரு தலைவரா அப்படின்னா, கணக்கு ஆள் கணக்கை பார்க்கவில்லை, இதய கணக்கை பார்த்தார். இதய கணக்குன்னு என்றால் அவர்கள் உயிரோட்டம் கொண்ட உண்மையான சிந்தனையாளர்களாக இருக்கிறாரா என்று பார்க்கிறார். ரெண்டாவது, அவருடைய எழுதுகோள் தொண்டர்களை தலைவனாக மாற்றுவதற்காக இருந்தது. மூன்றாவது, அவர் பிறந்த நாடு என்பதற்காகவே அந்த நாட்டை நாகரிகமுடைய தமிழ் நாகரிகம் கொண்ட நாடாக மாற்றினார் அப்படிங்கிறது. இதுதான் ஒரு தலைவனுக்கான அடையாளம்.
அடுத்து அவரு தோன்றினார் என்பதற்காக செயல்பட்டார். அவர் தோன்றிய நாட்டில் செயல்பட்டார் அப்படின்னு அதை உங்களுக்கு ஈக்குவேஷன்ல சொல்றாங்க பாருங்க. தலைகளை எண்ணுபவர் ஒரு கேட்டகரி, இதயங்களை எண்ணுபவர் ஒரு கேட்டகரி. எழுதுகோள் குனிகிறது, தமிழ் தலை நிமிர்கிறது. தமிழ்நாட்டில் அவர் தோன்றினார், செயல்பட்டார். சரியா? ரைட். அடுத்து மக்களும் அண்ணாவும். மக்களுக்கும் அண்ணாவும். அண்ணா இறந்து போயிட்டாரு. மக்களுக்கு அண்ணாவும் இறந்து போனதை தொடர்ந்து மக்கள் மக்கள் வாழும்போது மக்கள்கிட்ட என்னவா இருந்தார், இறந்து போன பிறகு மக்கள்கிட்ட என்னவா இருக்கிறார் அப்படின்னு ரெண்டு கேட்டகரியா அது பிரிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ப்போம் அண்ணாவின் மரணம். அன்று இருந்ததோ நாம், புதைத்ததோ உன்னை, நம்மை போல் பைத்தியக்காரர்கள் யார்? அன்று நாமெல்லாம் சேர்ந்து இருந்தோம். இந்த கவிதை இந்த கவிதை சொல்லி சொல்றா சொல்லுது சொல்றாரு, அன்னைக்கு நாமெல்லாம் சேர்ந்து இருந்தோம், ஆனா நீ மட்டும் போய் நாங்க தனித்து இருந்துட்டோம். இறந்த இருந்ததோ நாம், இறந்ததோ நீ, புதைத்ததோ உன்னை. இப்படி சொல்லணும், இறந்ததோ நீ, புதைத்ததோ உன்னை, நாங்கள் பைத்தியக்காரர்கள் சொல்றோம். நாங்கள் ஒரு பைத்தியக்காரர்கள். ஏனென்றால் நீ இறந்து விட்டாய், நாங்கள் உன்னை புதைத்து விட்டோம். ஆனால் நாங்கள் பைத்தியக்காரர்கள் இல்லாமல் வேறு யாரு? ஒரு சிந்தனையாளரை இறந்து விட்டார், நாங்கள் உயிரோடு வாழ் நீ இல்லாமல் நாங்கள் உயிரோடு வாழ்வது என்னது? நாங்கள் பைத்தியக்காரர்கள் தான். ஏன்னா நீ இருக்கும்போது நாங்கள் உயிரோடு வாழ்ந்த மனிதர்கள், நீங்கள் அண்ணா இல்லாதனால் நாம் இப்ப பைத்தியக்காரர்கள் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, உடல்களை புதைக்கும் உலகத்தில் அன்று நாம் உயிரை புதைத்தோம். அன்று இந்த நாம் நாம்னு சொல்றது நம்ம இந்த பொதுமக்களாக எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணி பேசக்கூடிய ஒரு விஷயம். அப்படி என்ன சொல்றது, அன்னைக்கு சேர்ந்து அண்ணாவோடு இருந்தோம், புதைத்ததோ உன்னை, உன்னை மட்டும் நாங்கள் புதைச்சிட்டோம்னு அண்ணாவை இன்க்ளூட் பண்ணி பேசுறோம். அண்ணா இறந்ததுக்கு அப்புறம் நாமெல்லாம் அண்ணாவை புதைத்த நாமெல்லாம் பைத்தியக்காரர்கள். அன்னைக்கு அண்ணாவின் உடலை புதைத்தோம், சரி மன்னிக்கணும், உடல்களை புதைக்கும் எல்லோரும் உடல்களை தான் புதைப்பார்கள், நாம் ஒரு உயிரை புதைத்தோம். இந்த உயிருங்கிறது அண்ணாங்கிறது ஒரு சிந்தனை, அண்ணாங்கிறது ஒரு தத்துவம், தத்துவங்கிறது உயிர். அந்த தமிழ் உயிர், தமிழ் தத்துவத்தை புதைத்து விட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. அதான் உயிரை புதைத்து விட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. கடற்கரையில் பேசுவாய், கடல் அலையில் மீனாவும். நீ அன்னைக்கு கடற்கரையில பேசுவ, கடற்கரையில கூட்டம் போட்டு பேசுவ, அன்னைக்கு நாங்க மீனாக கடலை அலையில் மீனாக மிதப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க வந்து மீன மீனாக மிதந்து தெரிவோம், உன்னுடைய பேச்சுங்கிற அலையில மிதந்து தெரிவோம். உயிரோடு இருந்தோம். நீங்கள் பேசும் பொழுது நாங்கள் உயிரோடு இருந்தோம், உங்கள் பேச்சில் நாங்கள் உயிர் இந்த உலகத்தோடு வாழ்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. கடற்கரையில் தூங்கி விட்டாய், நீ கடற்கரையில அங்க வந்து சமாதியா தூங்கிட்ட, அங்கே நாங்கள் கடற்கரையில் மீனானோம்னு சொல்றோம். நீ கடற்கரையில் பேசும்போது நாங்கள் கடல் அலையில் மீனாக மிதந்தோம், மீனாக வாழ்ந்தோம். நீ கடற்கரையில் புதைக்கப்பட்ட பிறகு கடற்கரையில் நாங்கள் கடற்கரையில் மீனானோம். ரெண்டு வித்தியாசம் வேற. பேசும் பொழுது கடல் அலையில் மீனாக இருப்பது என்பது உயிரோடு இருப்பது. கடற்கரையில் இறந்ததுக்கு அப்புறம் கடற்கரையில் மீனானோம் அப்படின்னா நாங்களும் செத்துட்டோம் அப்படின்னு. நீங்க இருக்கும்போதுதான் நாங்க உயிரோடு இருந்தோம், நீ இறந்ததுக்கு அப்புறம் நாங்களும் செத்து போயிட்டோம். அதாவது உயிரோடு இருக்கிறோம், ஆனா உயிருள்ள உடலாக இருக்கு, உயிரற்ற உடலாக இருக்கிறோம் அப்படிங்கிறது பொருள். அதாவது வந்து சிந்திக்கிற செயல்படுகிற மனிதர்களாக நாங்கள் இல்லை, அடிமைகளாக நாங்கள் மாற்றப்பட்டு விட்டோம். நீங்கள் அண்ணா இருக்கும்போது நாங்கள் சுதந்திரமா இருந்தோம், அண்ணா இல்லாத அடிமையாகி விட்டோம் அப்படிங்கிறத. அதான் உயிரற்ற கடற்கரையில் மீனானோம்னு என்னது? கடற்கரையில் மீனுங்கிறது கருவாடா தானே இருக்கும், செத்து போன மீன் தானே கட கடற்கரையில் இருக்கும். அப்போ நாங்கள் செத்து போன மனிதர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கே புதைக்கப்பட்டது வெறும் மனித உடல் அல்ல, எங்கள் வரலாற்று பேழை, வரலாற்று தத்துவத்தை இங்க புதைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. சொல்லிட்டு நீ மண்ணுக்குள் வேறாகத்தான் சென்றாய், அதனால்தான் நாங்கள் கிளைகளில் இன்னும் பூக்கள், எங்கள் கிளைகளில் இன்னும் பூக்கள் மலர்கின்றன அப்படின்னு சொல்லப்படுது. நீ மண்ணுக்குள் வேறாகத்தான் சென்றாய், அதனால்தான் எங்கள் கிளைகளில் இன்னும் பூக்கள் மலர்கின்றன. கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் வந்து உயிரோடு வாழ்ந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறோம், இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது நீ வேறாக விதைத்து விட்டு சென்ற சிந்தனையில்தான் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்லப்படுகிறது. அஹ் நண்பர்களே, இதை தொகுத்து சொல்ல வேண்டும் என்றால் இப்படி சொல்லலாம். அஹ் அறிஞர் அண்ணா உறவு நிலையில் அறிஞர் அண்ணா என்பவர் அஹ் மற்றவர் துன்பத்தை தன் துன்பமாக கருதுபவர். அஹ் அதே நேரத்தில் அஹ் என்னது இரண்டாவது பாயிண்ட் மறந்துருச்சு பார்த்தேன். விதையாக விழுபவர், மற்றவர்களுக்கு உணவாக மாறுபவர், சிந்தனையாக மாறக்கூடியவர் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். ஒரு பெயரளவிலேயே உறவை வைத்திருப்பவர், இதுதான். அடுத்து பெரியாருக்கும் அண்ணாவுக்குமான உறவு என்பது சுதந்திரமான சிந்தனையாளர் பெரியார், அந்த சுதந்திரமான சிந்தனையில் உருவானவர் அண்ணா, அந்த அண்ணா பெரியாரின் சிந்தனையை வீடுதோறும் கொண்டு செல்கிறார். மூணாவது வந்து தலைவர் நிலையில் அண்ணா எப்படின்னா, தலைவர் நிலையில் அண்ணா வந்து இதயங்களை எண்ணுபவர். ரெண்டாவது அவர் தலை த தொண்டர்களை தலை நிமிர்த்துவார். மூன்றாவது அவர் பிறந்த நாட்டை நாகரிகமுள்ள நாடாக மாற்றுகிறார், சுதந்திரமான நாடாக மாற்றுகிறார். அடுத்து அண்ணா வந்து மக்களும் அண்ணாவுங்கிற தலைப்புல வந்து அண்ணாவோடு சேர்ந்து வாழ்ந்தோம், அண்ணாவை புதைத்து விட்டோம், நாம் உயிரோடு வாழ்கிற நாமும் பைத்தியக்காரர்கள் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமே வந்து அண்ணா இல்லாத வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை நினைத்து பார்க்க முடியலைங்கிற ஒரு சோகத்தில் எழுதப்படக்கூடிய வரிகள். அடுத்து உடல்களை புதைத்து விட்டோம், உடல்களை புதைக்கக்கூடிய உலகில் உயிர்களை புதைத்து விட்டோம். அறிஞர் அண்ணாங்கிற ஒரு உயிரை போய் புதைச்சிட்டோமே, ஒரு தத்துவத்தை புதைச்சிட்டோமேன்னு வருத்தப்படுறாங்க. கடல கடற்கரையில் அவர் பேசும் பொழுது கடலில் மீனாக உயிரோடு இருந்தோம், கடற்கரையில் நீ இறந்து விட்ட பிறகு நாங்களும் கடற்கரையில் மீனாக மாறிவிட்டோம் அப்படிங்கிற அந்த உயிர்ப்பு இறப்பு. அவர் உயிரோடு இருக்கும்போது உயிரோடு இருந்தோம், அவர் இறந்த பிறகு எங்களுடைய உயிர் இறந்து விட்டது, உடல் இருக்கிறது, உயிர் இறந்து விட்டது, சிந்தனை இறந்து விட்டது என்ற பொருள் அது சொல்லப்படுகிறது. அடுத்த அறிஞர் அண்ணாங்கிறது இங்கு ஒரு வரலாற்று பெட்டி, அது வரலாற்று தகவல் அடங்கிய ஒரு தத்துவம். அதுதான் அங்க புதைக்கப்பட்டிருக்கு. நீ வேறாக மண்ணுக்குள் இருக்கிறாய், அதனால்தான் எங்கள் கிளைகளில் இன்னும் கொஞ்சம் பூக்கள் இருக்கின்றன. அப்ப நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கு நல்லபடியாக குறைந்தபட்சம் வாழ்கிறோம் என்றால் அது அறிஞர் அண்ணா என்ற வேரினால் தான் அப்படிங்கிறது தான். அதான் நான் சொன்னேன், அறிஞர் அண்ணா ஒரு தமிழ் அரசியலை உருவாக்கியவர். அந்த தமிழ் அரசியல் மீண்டும் நமக்கு தேவை என்றால் அறிஞர் அண்ணாவை விலக்கிவிட்டு யோசிக்க முடியாது. இன்று நாம் அறிஞர் அண்ணாவை நாம் ஒரு திராவிட கட்சிக்குரிய ஒரு குறிப்பிட்ட கட்சிக்குரிய தலைவராக பார்த்து சுருக்கி புரிந்து கொள்கிறோம். அப்படி இல்லை, அறிஞர் அண்ணா என்பது தமிழ் தலைவர் என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி நண்பர்களே.